ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற இரநூறு ரூபாய் ஊப்பிகளை முன்னூறு ரூபாய் ஊப்பிகளாக ப்ரொமோட் செய்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் எங்களுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த தெருவில் கோடுவேடுகளை சொல்லி பொதுவாக சண்டை செய்வார்கள் போர்க்களத்தில் இருக்கிற போராளிகள் கோடுவேர்களை சொல்லி சண்டை செய்வார்கள் ஆனால் அந்த கோடுவேடுகளை இந்த திருட்டு திமுக எதற்கு பயன்படுத்தி இருந்தால் வாக்குக்கு பயம் பணம் கொடுக்க பயன்படுத்துகிறது எருமை மாடு என்று கோடுவேடு சொன்னால் ஆயிரம் ரூபாய் ஆய் வாத்து என்று கோடுவேடு சொன்னால் ஜஸ்டின் வாத்து என்று கோடுவேடு சொன்னால் அது என்ன பாரபட்சம் ஆயிரம் ரூபாய் என்றால் பெரியார் வாரிசு இருநூறு ரூபாய் என்றால் அண்ணா வாரிசா அதில் கூட உங்களுக்கு பாரபட்சமா எருமை மாட்டுக்கும் வாத்துக்கும் கோடுவேடு அந்த எருமை மாடுகளையும் வாத்துகளையும் வேட்டையாடு வந்திருக்கிற புலிதான் இந்த நாம தமிழ கட்சி நாம் கட்சி என்றால் அது ஒரு இனவாத கட்சி அவர்கள் தமிழ் தேசியம் பேசுவார்கள் பிற இனத்திற்கு எதிரானவர்கள் என்று ஒரு கட்டமைப்பை இந்த நிலத்திலே தொடர்ந்து கட்டமைக்கிறார்கள் தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நாம் துணை கட்சி எதிரானவர்கள் நாம் துணை கட்சி ஆட்சி வந்தால் பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டிலே வாழ முடியாது என்றார்கள் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் இதே ஈரோடு கிழக்கு தொகுதி என்ற சீமானவர்கள் தமிழர்களுடைய வரலாற்றை பேசியதற்காக தமிழர்களுடைய வரலாற்றை பேசுகிற பொழுது இந்த சமூக வாழ்கிற வரலாற்றையும் பேசிய பொழுது அவர் சமூக மக்களை விட்டார் என்று இதே ஈரோடு கருங்கல் பாளையத்திலே அண்ணன் சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது எந்த எங்களுடைய அண்ணன் சீமான் மீது அருந்ததிய சமூக மக்களின் மீது இழிவாக பேசிவிட்டார் என்று வழக்கு பதிவு செய்தார்களோ அந்த அருந்ததிய சமூக மக்கள் இதே ஈரோடு மேற்கு தொகுதி சூரம்பாளையம் பெருமாள் மலையிலே கிட்டத்தட்டிக்கும் குடும்பங்கள் நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள் அவர்கள் இன்றைக்கு அது சம்பந்தப்பட்ட இடம் என்று இதே திமுக வெளியேற்ற துடிக்கிற பொழுது அந்த ஆதரவாக நின்ற ஒரே தலைவன் எங்க சென்றவன் சீமான் இவர் தான் அருந்ததியானவர்களா இவர்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே உள்ளே போக வேண்டியவரா அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீரை எந்த தலைவனும் துடைக்கல இதே மேற்கு தொகுதியில் தொடர்ச்சியாக வென்ற மரியாதைக்குரிய வீட்டு அமைச்சர் முத்துச்சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் களத்தில் வாக்கு கேட்டு போகும்பொழுது எனக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு நான் பட்டா தர்றேன் எழுபத்தி நாலு அந்த மக்கள் அங்கே வாழ்றான் ரெண்டு போர் போட்டிருக்காங்க சத்துணவு கூட இருக்கு தார் சாலை இருக்கு சிமெண்ட் சாலை இருக்கு மின் கம்பம் இருக்கு ஆதார் அட்டை இருக்கு வாக்காளர் அடையாள இட்டு இருக்கு ரேஷன் கடை இருக்கு ரேஷன் கார்டு இருக்கு அவன் ஓட்டு போடும்போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றது தெரியலையா அவனுக்கு ஆதார் கார்டு கொடுக்கும்போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்கிறான்னு தெரியலையா அவனுக்கு சத்துரனு கூடம் கட்டி கொடுக்கும் போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்கிறான்னு தெரியலையா அருந்ததிய சமூக மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு எஸ்சி எஸ்டிக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லுகிற திமுக இன்னைக்கு அவர்களை அப்புறப்படுத்த துடிக்கிறது அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீர் நேற்று தொலைக்காட்சியில் வந்தது ஒரு எண்பது வயசு பாட்டி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடிச்சிக்கிட்டு மூணு தலைமுறைய அந்த நிலத்துல வாழ்றோம் மூணு தலைமுறையை என் என் பிள்ளைகளை பத்தெடுத்து பேரம்பத்தி கண்ட நிலத்துல நான் எங்க போவேன் ஒரு சீமன்னியை கொடுத்தா நான் கொளுத்துக்கிட்டு சாவன்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடித்து கொண்டு அழுதாங்க அந்த தாயாருடைய கண்களை அண்ணன் சீமானர் தொடர் சொன்னாரு உன் மகன் நான் இருக்கேன் உன் மகன் நான் இருக்கேன் நான் இருக்கிற வரை அந்த இடத்தை எடுக்க விட மாட்டேன்னாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சீமான் சொன்னாரு ஏன் இவனும் சீமான் வெறி கொண்டு பேசாரு ஏன் கோபத்தோட பேசுறாரு ஏன் இவ்வளவு ஆக்ரோஷோட பேசுறாரு அப்படின்னு கேட்கும் போது சீமான் சொன்னாரு ஏதாவது வயதான தாய்மார் எண்பது வயது மூதாட்டி உன் கண்களை உன் கைகளை பட்டி கொண்டு மகனே எனக்கு இருக்க இடமில்லை என்று அழுது பார்த்ததுண்டா என்று கேட்டார் நேற்று அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு அந்த தாய் ஒரு அருந்ததிய தாய் அழுதபொழுது நாங்கள் பார்த்தோம் அவன் சீமான தன் மகன் போல நினைச்சு கடைசி நம்பிக்கை ஒரு வார்த்தை சொன்னாங்க எந்த அருந்ததி சமூக மக்களுக்கு எதிராக சீமான நிக்கிறான்னு தமிழ்நாடு முழுக்க உருவம் கொளுத்துறியோ அந்த தாய் சொல்றா என் குலசாமி மாதிரி நீ வந்திருக்க என் குலசாமி மாதிரி நீ வந்திருக்க எங்களை காப்பாத்து எல்லாரும் கைவிட்ட பிறகு அண்ணன் போய் நின்னாரு அவர்கள் அழுத கண்ணீரை பார்க்க பொழுது கவிப்பிரசு பேரரசு வைரமுத்தோருடைய கவிதை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வளையெடுக்க சீட்டெழுதி வந்திகளா சித்திரம்ப நசுக்கத்தான் ஜீப்பிலேறி வந்திகளா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கண்ட ஓடையில எல்லாம் உருண்டோட கண்ட காத்து கருப்பாச்சு கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளு செடி மேல வந்து விழுத்துருச்சு முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே ஏழாவது படிக்க போன இளையவளும் காங்கலையே உழைக்கரிசி வகையில வாக்கரிசி போடுக்க வாசப்போகும் சுவருக்கு கவர்மெண்ட் ஆளுகளே எட்டி மிதிச்சாலை எத்துப்போகம் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நாவட்ட பாட நாய் படுமாடுமா கடஞ்ச தைவடுமா காஞ்சிபுரம் தறிவிடுமா முன் சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடக வச்சேன் பித்தளை குடத்தை வச்சு பின் சுவர் கட்டி வச்சேன் கதவு மரம்

என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும் அழுதாலும் ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்பல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது இடிங்கையா இடிச்சிருங்க கூரைய பிரிச்சிருங்க கொடி எல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிருங்க கடைசியா ஒண்ணு மட்டும் கால் விடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளுமையா கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லிப்பூ நட்டிருக்கா நீர் பிடிச்சு வளர்ந்த கொடி வேர் பிடிச்சு நின்று பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க கடப்பாறை எரியாதீங்க ஆசையா

நாங்கள் நாம் துவங்கி இருக்கிற வரை சூரம்பாளையம் பெருமாள் மலையில ஒருபடி மண்ணை கூட எடுக்க முடியாது எடுக்க முடியாது எவ்வளவு பெரிய ஒரு அரசு நாலாண்டு கால திமுக ஆட்சி ஒரு சின்ன கூட்டம் தானே நாங்க சின்ன கூட்டம் தானே உங்களை மாதிரி ஒரு ஒரு பிரெஞ்சு எலிமெண்ட் தானே நாங்க உங்கள்ட்ட ஒப்பிடும்போது போது எட்டு பர்சன்ட் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்புறம் ஏண்டா எங்களை பார்த்து பயப்படுற அப்புறம் ஏண்டா எங்களை பார்த்து பயப்படுற பெரிய மேடை போட்டா சீமான் பேசி ஈரோட்டில் ஓட்டை பிரிச்சிருவாரு கொஞ்சம் உளவுத்துறை ரிப்போர்ட் படி இப்பவே ஏறி மேலே போய்கிட்டு இருக்கு ஈரோட்டில் கூடிய தேர்தல் பணியாளர்கள் ஒன்றிய செயலாளர் இருந்து சேர்ம எல்லாம் கொண்டு வச்சிருக்காங்கல்ல அதில் இங்க சொந்தக்காரன் கொஞ்சம் பேர் இருக்கான் திருநெல்வேலருந்து வந்திருக்கான் அவங்க சொல்றாங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்க எங்களுக்கு ஓட்டு போடுறது பிரச்சனை இல்லை நீங்கள் போட்டுருவீங்கன்னு தெரியும் இந்த குடும்பத்தில் சின்ன சின்ன பயலுகள் சீமான் கட்சியில் இருப்பாங்க அவங்க கிட்ட சொல்லி அந்த ஒரு நாள் எங்கேயாவது லீவ் போட்டு போக சொல்லு இந்த ஆயிரம் ரூபா நித்தி ஓட்டு போடணும்னு சொல்லலையா ஓட்டு போடாத எங்களுக்கு இருக்கிற ஒரே பயம் ஐ மீன் எங்களுக்குன்னா திமுக இருக்கிற ஒரே பயமே சீமான் டெபாசிட் வாங்கிடுவார்னு உளவுத்துறை ரிப்போர்ட் இது வரைக்கும் சொல்லியிருக்கு டெபாசிட் வாங்கிட்டாலே பெரியார் தோத்துட்டாரு பெரியார் மண்ணு தோத்துரும் அதனால பெரியார பேசுனதுக்கு பிறகு அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு அதுவும் பெரியார் பிறந்த மண் பெரியார் மண் பெரியார் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்காரு பெரியார் பிறந்த எங்க தமிழ் மண்ணுக்கு வந்திருக்காரு அதனால அவர் வந்து மேலே ஏறிட கூடாது உங்க உளவுத்துறை ரிப்போர்ட் எங்களுக்கு தெரியாதா ஆம்சாங்க கொலை பண்றத வேடிக்கை பார்க்குற உளவுத்துறை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து போடுற வரைக்கும் வேடிக்கை பார்க்குற உளவுத்துறை எண்ணூறு ஏமராக்கள் ஐம்பது ஏமராக்கள் வேலை செய்யாத வேடிக்கை பார்க்குற உளவுத்துறை உங்க உளவுத்துறை லட்சணம் எங்களுக்கு தெரியாதா சட்டக்கல்லூரி வாசல சாதிய படுவல நடக்கிற வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை ஆணவ படுவல தலக்க வக்கட்ட துப்பற்ற உளவுத்துறை ரெண்டாயிரம் கோடிக்கு கை செலவுக்கு எங்க சாபர் சாதிக்கு மெத்து வித்தாருங்க அதுக்கு சீமான் குத்து குத்து குத்துறாருங்க அப்படி ரெண்டாயிரம் கோடிக்கு மெத்தப்பட்ட மீன் விற்கிறத வேடிக்கை பார்க்கற உளவுத்துறை ரிப்போர்ட் எப்படி இருக்கும் உளவுத்துறை எப்பவுமே கம்மியா தான் போடும் உளவுத்துறை ரிப்போர்ட்டே இருபத்தி ஓட்டு என்றால் நாங்கள் இந்த தேர்தலிலே வாங்குற ஓட்டு ரெண்டாவது முறை பல பேருக்கு அட்டாக் வரும் ஏற்கனவே அட்டாக் வந்தவருக்கு ரெண்டாவது முறையும் அட்டாக் வரக்கூடிய நிலைமை உருவாக்கும் இப்போ எந்த நிலைமைக்கு இறங்கிட்டாங்கன்னா இப்போ வட இந்தியருடைய வாக்கை பறிக்கணும் அது ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கான் இந்த பத்தாயிரம் ஓட்டு எப்படி பறிக்கிறது எப்படியும் சீமான் வந்து வட இந்தியர்கள வாக்கு கேட்க மாட்டார் அவர் கொள்கை மரவன் ஆற்றல் தலைவன் ஓட்டு கேட்க மாட்டாரு நம்ம கேட்டுருவோம் அப்ப இந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்களே நான் இப்பதான் சொல்றேன் இந்தி தெரியும் வாடா மேரே மேரே பௌத் அச்சாஹே இந்தி தோ சாந்தேயே ஓக்கோணுகே கோணைசாமா அது பண்டிகை காலத்தில் வெயில் கோயிலுக்கு வெளியே போக நகி பேட்டா பேட்டாங்கம்மா தர்றாங்க ஓகோனியா அச்சா வேணு சாஸ்திரி ஆஞ்சி அப்புடின்னு ஓட்டு கேக்கிறப்புல இந்தி தெரியும் ஆடான்னு சொன்னது இல்லாம மரியாதைக்குரிய சகோதரர் ஆஹ் திமுகவுடைய வேட்பாளர் சொல்றாரு நாங்கள் எப்பொழுதுமே இந்திக்கு எதிரானது கிடையாது இந்தியும் தமிழும் எங்களுக்கு உயிர் போல சாரி சாரி இந்தியும் ஆங்கிலமும் தமிழும் உயிர் போல முதல்ல சொன்னது தான் உண்மை இந்தியும் தமிழும் நான் சும்மா சொல்லல இந்தியும் தமிழ் எங்கள் உயிர் எப்படி எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஹலோ எந்த நிலைமைக்கு ஒரே ஒரு ஆள் ஒரு கட்சி கூட்டங்க ஒரு கட்சி கூட்டம் நீங்க ஒரு கட்சி கூட்டம் சின்ன கட்சியா இருக்கட்டும் ஒரு கட்சியின் கூட்டம் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய படம் வழி நடத்தவன் படம் இல்லாம ஒரு கட்சியின் மேடை இருக்குன்னா அது நாம் தமிழ் மேடை மட்டும்தான் இது சீமானை புகழ்வாடுகள் கூட்டம் அல்ல சீமான அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட புகழ் கூட்டம் இல்ல அண்ணன் சீமானுடைய கருத்திகளை தத்துவத்தை கொள்கையை கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு செல்கிற கூட்டம் அவர் கோட்பாடு என்பது அவர் மட்டும் கொண்ட கோட்பாடு கிடையாது எங்களுடைய தலைவன் எங்கள் மேதகை பிரபாகரன் கோட்பாடு அதை களத்தில் வைக்கிறோம் அதுக்குதான் பயப்படுறான் பதறான் இந்த ஈரோடு தேர்தல் காலத்தில் இதுவரைக்கும் ஏழு வழக்கு எங்க அண்ணன் சொல்றாரு மேல மட்டும் வழக்கு போட்டுட்டு இருக்காங்க நான் மட்டும் சென்னையிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து நான் வரணுமா நீ நீயும் ஏதாவது பேசுறா விக்கிரவாண்டியில் பாடின மாதிரி ஒரு பாட்டையாவது பாடுக்கிறாரு அதனால நாளைக்கு அந்த பாட்டை வச்சுக்கலான் இருக்கோம் இல்லை நான் மட்டும் தனியா வந்து கருங்கல் பாளையம் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போடுறதா நீ கூடவா இப்படி ஒரு தலைவர் பாத்தீங்க உங்க வழக்க நாளைக்கு உங்க வழக்க கூட என்டர்டைன்மெண்டா மாத்தக்கூடிய எழுபது வழக்கு இந்தியாவில யாருக்கா போட்டிருக்காங்களா ஒரே நாளில் எழுபது வழக்கு இருநூத்தி புகார் புகாரு நாங்க தான் சொல்லிட்டோம்ல இதுக்கு அவர் சட்டையே செய்ய மாட்டாரு இதுக்கு இதுல ஒருத்தர் அங்கிருந்து தேர்தல் ஆணையத்தில் போய் சீமான் வன்முறையை தூண்டுகிறார் சீமான் என்ன பேசுறாரு வெடிகுண்டு வீசுன்னு சொல்லிட்டாரு வன்முறையை தூண்டுகிறார் எங்கடா வெடிகுண்ட வீசுன்னு சொன்னாரு அட லூசு இதை கூட புரிஞ்சிக்க ஒரு அறிவில்லை

உங்கள் திராவிடம் வெங்காயம் எங்கள் தமிழ் தேசியம் வெடிகுண்டு போட்டு பார்ப்போம் உடனே வெடிகுண்டு வீசுவேன் என்ற வெடிகுண்டு இருக்கின்ற வெடிகுண்டு அவட்டு இருக்கு வெடிகுண்டு எதுவா இருக்கு லட்சியமாக தத்துவமாக சித்தாந்தமாக தர்க்கமாக வெடிகுண்டு இருக்கு நீ அவட்ட வார்த்தை போய் நடத்த அந்த வெடிகுண்டு வரும் இன்னைக்கு ஏகலைவனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துக்காரு நாளைக்கு பல வெடிகுண்டு தமிழ்நாட்டில் வெடிக்க போகுது அது வெடிகுண்டு எங்கள் கொள்கை எங்களுக்கு வெடிகுண்டு உடனே தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கட்சியை தடை பண்ணுங்கன்னு இவர் டொனால்டு ட்ரம்ப் இவர் சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிடுவாங்க நாங்கள் பாடுபட்டு உழைச்சி எட்டு புள்ளி ரெண்டு பண்ணி போனா இருப்போமா இந்த தேர்தல் காலத்தில் மக்கள் எங்கள் பக்கம் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஐயனார் மேல சத்தியம் வாங்கினாலும் நீ முந்நூறு ரூபா கொடுத்து முருகன் மேல சத்தியம் வாங்கினாலும் நாம் தமிழ் ஒளி வாங்கிக்குத்தான் ஈரோட்டில் வாழ்கிற மாணத்தமிழர்கள் வாக்களிப்பார்கள் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் இது பிப்ரவரி மாதம் தேர்தல் முடிவிலே தெரிய வரும் அந்த முடிவில் வரையறுக்கிற ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து அக்கா சீத்தாலட்சுமியை வெள்ள வையுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக புரட்சி தமிழக பரையற்பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூத்தி அவர்கள்